Hello kids, welcome to Storyboard Session. Get ready to enjoy wonderful stories, learn exciting lessons, and explore the world of imagination with us. வணக்கம் குழந்தைகளே, கதை பலகை அமர்வுவிற்கு வரவேற்கிறோம். அற்புதமான கதைகள், புதிய பாடங்கள், கற்பனை உலகை எங்களுடன் கண்டறிய தயாராகுங்கள்.
இது மூன்று மீன்களின் கதை. This is the story of the three fishes. ஒரு அழகான குளத்தில் மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. In a beautiful pond, there lived three fishes. அவை நல்ல தோழிகள். ஆனால் அவற்றின் தன்மை வேறு வேறு. They were good friends, but each had a different nature. ஒரு நாள் இரண்டு மீன் பிடிப்பவர்கள் அந்த குளத்தை வந்தடைந்தனர். One day, two fishermen came near the pond. அதில் புத்திசாலி மீன், நாம் ஆற்றுக்கு போய் பாதுகாப்பாக இருக்கலாம் என்றது. The wise fish said, "Let us swim to the river and stay safe." நண்பிகளில் ஒருவர் யோசித்தார். ஆனால் மற்றொன்று பெருமையாக மறுத்தது. One friend thought about it, but the other proudly refused. புத்திசாலி மீன் உடனே ஆற்றிற்கு நீந்தியது. இரண்டாவது மீன் தயக்கத்தில் இருந்தது. மூன்றாவது மீன் குளத்திலேயே இருந்தது. The wise fish quickly swam to the river. The second fish hesitated. The third stayed back in the pond. Wise fish escapes. புத்திசாலி மீன் ஆற்றில் பாதுகாப்பாக சென்றது. The wise fish reached the river safely. மீன் பிடிப்பவர்கள் வலை வீசினர். மீன்கள் அதிர்ச்சியில் இருந்தன. The fishermen cast their nets. The fishes were shocked. இரண்டாவது மீன் இறந்தது போல நடித்தது. மீன் பிடிப்பவர்கள் அதை குளத்தில் திருப்பி எறிந்தனர். The second fish pretended to be dead. The fishermen threw it back into the pond. ஆனால் மூன்றாவது மீன் வலையில் சிக்கிக் கொண்டது. But the third fish was caught in the net. அது தன் தவறை உணர்ந்தது. ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. It realized its mistake, but it was too late. இந்நேரம் புத்திசாலி மீன் ஆற்றில் மகிழ்ச்சியாக நீந்தியது. Meanwhile, the wise fish swam happily in the river.
இரண்டாவது மீனும் ஆற்றில் சேர்ந்து மகிழ்ந்தது. The second fish also joined in the river, feeling happy. இந்த கதையின் நெறி: புத்திசாலியின் ஆலோசனையை கேட்க வேண்டும். The moral of the story is always listen to wise advice. நன்கு யோசி, பாதுகாப்பாக இரு, ஒன்றிணைந்து வாழு. Think wisely, stay safe and live in unity.